ஊருக்கே நம்ம வந்து படங்கள் சொல்லி கொடுத்தோம், பாடம் சொல்லி கொடுத்தோம், இப்படியெல்லாம் பண்ணோம், நாம இன்னைக்கு எப்படி இருக்கோம் அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா? தியாகராஜ பாகவதர் எம்ஜிஆர், சிவாஜி அவர்கள் உள்ளே வராங்க, நடிகர் திலகம் அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் கோலோச்சி நிற்கும் போது ஒரு கட்டத்தில் வந்து சினிமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியல் களமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு இதே சினிமாவை ஒரு அரசியல் களத்துக்கு அவங்க பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அரசியல் களத்துக்கு பயன்படுத்தும் போது மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாங்க. மக்கள்கிட்ட விழிப்புணர்வையும் அதே சமயத்தில் பகுத்தறிவையும் ஏற்படுத்துகிறாங்க. ஸோ சினிமாவை நம்ம வாழ்க்கையோட அங்கமாக உருவாக்குறாங்க. சினிமாவை நம்ம வாழ்க்கையோட அங்கமாக உருவாக்கும் போது நம்ம ஒரு நடிகன் அப்படிங்கிற அந்த ஒரு பிம்பத்துக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டோம். அந்த பிம்பத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டதுனால அந்த படத்தோடைய கதையை தாண்டி அந்த நடிகனை ரசிக்கிற அந்த ரசனைகளுக்குள்ளே நம்ம போயிட்டோம். இப்படி அந்த ரசனைக்குள்ளே போக ஆரம்பித்த உடனேவும் இருவேறு நடிகர்கள் அப்படின்னும் போது இருவேறு விதமான ரசிகர்கள் இருக்காங்க. இருவேறு ரசிகர்களும் ஒப்பீடு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இவர் எப்படி நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் மாதிரி ஒன்றால் ஆடி பாடி டான்ஸ் ஆடி இது பண்ண முடியுமா, எம்ஜிஆர் மாதிரி வால் சண்டை போட முடியுமா அப்படின்ற ஒன்று, சிவாஜி கணேசன் மாதிரி நடிப்பில் மிரட்ட முடியுமா, எல்லாம் பண்ண முடியுமா, எம்ஜிஆர் மாதிரி வால் சண்டை பண்ண முடியுமா அப்படின்னு இருவேறு தரப்பு ரசிகர்கள் ஒரு பெரிய பிரச்சனைகள் ஒன்று பண்ணுறாங்க. இருந்தாலும் படங்கள் வருது, குடும்ப கதைகள் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்னா அடுத்த தலைமுறை வரும்போது இந்த ரசிகர்களை தக்க வச்சா தான் தமிழ் சினிமாவில் நிலைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு சூழ்நிலை உள்ளே வருது. இந்த சூழ்நிலையில் ஒரு பக்கம் ரஜினி, கமல் இவங்க தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு பெரிய ரசிகர் மன்றத்தை உருவாக்குறாங்க, ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்குறாங்க, அவங்களும் வளர்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் வளர்ந்தது பார்க்காம ரசிகர்களுக்குள்ள நிறைய போட்டி நிலவுது. ஆனால் அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறல. இந்த தலைமுறை அடுத்து அது வணிக ரீதியான சினிமாவாக கொஞ்சம் மாறுது. குடும்ப படம், வணிக ரீதியான சினிமா. அதுக்கு அடுத்த தலைமுறை வரும்போது விஜய், அஜித் இவங்க ரெண்டு வரும்போது பிரம்மாண்டம், அதே மாதிரி படத்தோடைய பிஸ்னஸ் வேல்யூ அதிகமாக்குறது அப்படிங்கிறத அடுத்த ஒரு விஷயத்தில் கொண்டு வராங்க. இப்படி நம்மளுடைய ரசிகர்களை கதை அப்படிங்கிற அந்த கண்டென்ட்டுக்குள்ளேயே கொண்டு வராமல் கதையை விட்டுட்டு நடிகன் பிம்பம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டுக்குள்ளேயே நம்ம கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து உருவாக்கி வச்சுட்டு இன்னைக்கு பிஸ்னஸ் வந்து ஆயிரம் கோடி, இப்போ கூட நம்ம ஆயிரம் கோடி அடிக்குமா, ரெண்டாயிரம் கோடி அடிக்குமா, இந்த நடிகர் சூப்பர், அந்த நடிகர் சூப்பர், இவர் வாழ்க அவர் வாழ்க, இப்படி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர எந்த இடத்துலையாவது இது நல்ல கதை, இந்த கதை ஜெயிக்கணும், இந்த கதையை ஜெயிச்சே ஆகணும், இந்த கதையை நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு நம்ம எங்கேயாவது ப்ரொபகண்டா பண்ணுறோமா, இல்லை நல்லா இருக்குன்றதை வெளியில் சொல்கிறோமா அப்படின்னா எங்கேயுமே எதுவுமே கிடையாது. இதுதான் இன்னைக்கு வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து மேடையேறி பேசுறதுக்கு ஒரு விஷயம். அப்படி பார்த்தா அவருடைய கடைசி ரெண்டு படங்களுமே செம்மையாக பல்பு வாங்குச்சு, அது வேற விஷயம். ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, ஒருவேளை நம்ம இந்த மாதிரியான படங்கள் எல்லாத்தையும் நம்ம ஆதரிச்சிருந்தோம், கதாநாயகர் பிம்பத்தை உடைச்சு கதைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த தமிழ் சினிமா உலகநாயகன் பேசும்போது இரண்டாவது இடத்துலையாவது வரணும் அப்படின்னு பேசுகிற மாதிரிலாம் இருந்திருக்காது. tamil cinema மாதிரி ஏதாவது ஒரு படம் எடுங்கடான்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வந்திருந்திருப்போம்.